ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ இந்த வராகியின் தேங்காய் தீபத்தினை தொட்டு உள்ளே வந்து விட்டாய். என் குழந்தையே, நான் ஏன் உன்னை இந்த தீபத்தை தொடச் சொன்னேன் தெரியுமா? உனக்கு என்னிடம் வைக்கின்ற வேண்டுதல் எல்லாம் நிறைவேற வேண்டுமானால் நீ எனக்கு இந்த தீபத்தை தானே ஏற்றுகின்றாய். உனக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும், உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று நீ நம்புகின்றாய் அல்லவா? அதனால்தான் என் குழந்தையே நான் அதை தொட்டேன், உன்னை உள்ளே வர வைத்திருக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் வலுப்பெற்று போ வலுப்பெறப் போகின்றது. என் குழந்தை, நீ யாருடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருந்தாயோ, யாருடைய அழைப்பிற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாயோ, நிச்சயமாக அந்த அழைப்பு உனக்கு வரப்போகின்றது. என் குழந்தை, கண்ணீர் விட்டதெல்லாம் இனி முடியப் போகின்றது. இனி உன் கண்ணீருக்கு இங்கே வேலையே இல்லை. ஏனென்றால் என் குழந்தை, நீ எதிர்பார்த்த அமைப்பு வந்துவிட்டாலே உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் மறந்து போய்விடுவாய். உன் கண்களில் இருக்கின்ற கண்ணீருக்கும் அப்பொழுது வேலையில் இல்லாமல் போய்விடும். யார் உனக்காக கண்ணீர் சிந்துகின்றார்களோ அவரை ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. அதுபோல யார் உன்னோடு எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்கின்றார்கள் அவர்களையும் வாழ்க்கையில் எப்பொழுதும் இழந்து விடாதே. ஏனென்றால் அவர்கள் அவர்களுடைய ரகசியத்தை கூட உன்னை நம்பித்தான் பகிர்ந்து கொள்கின்றார்கள். அது போன்று அவர்களுக்கு ஒருபோதும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யக்கூடாது. அவர்களுக்கு எப்பொழுதுமே ஒருபோதும் அவர்களை விட்டு பிரிந்து செல்லவும் கூடாது. இது போன்ற குணங்கள் கொண்டவர்களுக்கெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நீ எப்பொழுதுமே மற்றவர்களிடம் நீ எப்பொழுதுமே மற்றவர்களிடம் அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கின்றாய். அன்பு ஒன்றே நீ வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஆதாரமாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக அந்த அன்பு உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ ஏங்கி தவித்த காலம் இனிமேல் உனக்கு இருக்கப் போவதில்லை. இனி எல்லாமே இனி எல்லாமே உனக்கு சந்தோஷமாகத்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் அம்மா உனக்கு தருகின்ற வாக்கினை ஒருபோதும் காப்பாற்றாமல் விட்டதில்லை என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ மறந்து விடாதே. இப்பொழுது உன்னுடைய நிலையில் பல மாற்றங்கள் உனக்கு வரப்போகிறது. உனக்கு வரப்போகின்ற அந்த மாற்றங்கள் தென்பட்டாலும் நிச்சயமாக உன் வராகி உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை ஏற்படுத்தியவர்களில் நாம் நிச்சயமாக பார்க்கின்ற அளவிற்கு உன்னை வாழ்க்கையில் நான் அமர வைப்பேன் என்பதனை மறந்து விடாதே. மற்றவர்களிடம் சென்று எனக்கு அன்பினை கொடு, மரியாதையை கொடு என்று ஒரு பொழுதும் நீ கேட்டு நிற்காதே. நீ அது எதற்கென்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ அடுத்தவர்களிடம் கேட்கும் பொழுது அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது நிச்சயமாக அது உனக்கு மிகப்பெரிய அவமானமாக மாறிவிடும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. மற்றவர்களிடம் அன்பையும் மரியாதையையும் பிச்சை எடுக்க கூடாது. கேட்காமலேயே நீ மற்றவர்களுக்கு உன்னுடைய அன்பையும் நீ மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையையும் நீ கொடுத்து செல்வந்தனாக இருக்க வேண்டும். அன்பும் மரியாதையும் கேட்டு பெறக்கூடிய விஷயங்கள் அல்ல. அவையெல்லாம் நீ ஒருவருக்கு கொடுப்பதன் மூலமாக உனக்கு மீண்டும் திரும்ப கிடைக்கக்கூடிய விஷயம் என்பதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நீ செய்த சிறிய தவறால் தான் இப்பொழுது அந்த அழைப்பு உனக்கு வராமல் உன்னை காக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. நீ அந்த அழைப்பிற்காக ஏங்கி தவிக்கும் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ அன்பை கொடுத்து அந்த அன்பை இனிமேல் வாங்க முயற்சி செய். உன்னுடைய அன்பு உண்மையான அன்பாக இருந்தாலும் சில சமயங்களில் நீ செய்கின்ற தவறு உன்னை இத்தனை நிலைக்கு தள்ளிவிடுகின்றது என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்துமே உன் வராகியானவள் என்னால் நிர்ணயிக்கப்பட்டது என்பதனை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லது நடக்குமானால் அது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற மிகப்பெரிய அதிசயங்களாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை அதே சமயத்தில் கேட்டதாக கெட்டதாக வாழ்க்கையில் எதுவும் நடந்தால் அதை நீ இனிமேல் உன்னுடைய எதிர்காலத்திற்கு தேவையான அனுபவம் கிடைக்கின்றது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் அம்மா சொல்வதற்கு காரணம் இருக்கின்றது. அதிசயங்கள் நடந்தாலும் அனுபவங்கள் கிடைத்தாலும் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதற்காக மட்டுமே நடக்கின்றது என்பதனை நீ இப்பொழுதெல்லாம் தவறுகளை செய்துவிட்டு தூக்கம் இல்லாமல் இருப்பவர்களை விட மற்றவர்களுக்கு நல்லதனை செய்துவிட்டு அதனால் நன்றியை மறந்து போனா போனவர்களைத்தான் அதிகமாக கண்டு நிம்மதி இழந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நன்றி கெட்ட மனிதர்களை நினைத்து ஒரு பொழுதும் நிம்மதி இழக்காதே. உன்னிடம் இருந்து உதவிகளை பெரு பெற்றுவிட்டு உன் முன்னே நன்றிகள் எதுவும் இல்லாமல் நீயா செய்தாய் என்று நினைக்கின்ற அளவிற்கு அவர்கள் வேலையை அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, இது போன்ற மனிதர்களின் நிலையை நினைத்து நீ ஒரு பொழுதும் உன்னுடைய நிம்மதி இனி நீ இழந்து விடாதே. ஏனென்றால் நீ எப்பொழுதுமே நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் விருப்பப்படுகின்றேன். உன்னுடைய நிம்மதி இனி தொலைப்பதற்கு காரணம் மற்றவர்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கப் போகின்றது. உன் கஷ்டங்களை எல்லாம் நீ தூக்கி தூர எறிந்துவிட்டு உன்னை வழிநடத்தி செல்பவள் உன் வராகி அம்மா என்பதனை நீ மறந்து விடாதே. கடினமாக உழைத்தால் நம் வாழ்க்கை மாறிவிடும், நம் வாழ்க்கை சூழ்நிலை மாறிவிடும் என்று நினைக்கின்றாய். ஆனால் குழந்தையே, நீ கடினமாக உழைத்தாலும் எல்லாவற்றிலுமே சற்று கவனமாகவும் நீ இருக்க வேண்டும். கவனம் சிதறுகின்ற இடத்தில்தான் உனக்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய கண்ணீர், நீ செய்த இது போன்ற கவலை குறையும் குறைவும் தேவையில்லாத செய்த சிறு தவறுகள் தான் இதற்கு மிகப்பெரிய காரணங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழ்ந்து கொண்டிருக்கலாம். நீ நம்பிக்கையையும் பொறுமையையும் மட்டும் எப்பொழுதுமே பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டும். நான் உன் அம்மா எப்பொழுதுமே உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீ என்னுடைய வார்த்தைகளை அதிகமாக கேட்காமல் சென்று விடுகின்றாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன் வராகியானவள் என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு. சூழ்ச்சிகள் எப்படி இருந்தாலும் நீ எப்படி எந்த சூழ்நிலையில் என்னை அன்போடு அழைத்தாலும் நிச்சயமாக உன் நம்மா நம்மானாலும் உன் முன்னே வந்து நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ தவறுகள் செய்யாத நேரத்தில் நிச்சயமாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீ இறங்கி போக போகத்தான் உன்னை ஏறி மிதித்து கொண்டு செல்கின்றார்கள் என்பதனை மறந்து விடாதே. இறங்க வேண்டிய இடத்தில் மட்டும்தான் இறங்கி போக வேண்டும். உன்னை மிதிக்கின்ற இடத்தில் திரும்பி நீயும் மிதித்து ஏறி செல்ல வேண்டுமே தவிர நீ அவர்கள் முன்னிலையில் தாழ்ந்து போக நினைக்காதே. தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அதனை ஏற்றுக்கொள். தவறு இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக நீ எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, பணம் பணம் மட்டுமே வாழ்க்கையாக நினைத்து விடாதே. அதையும் தாண்டி மனிதன் அடைய வேண்டிய அனுபவங்கள் பல வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நினைவில் வைத்துக்கொள். பணத்தை வைத்து எல்லாவற்றையும் வாங்கலாம். ஆனால் மன நிம்மதி ஒருவரிடம் இருந்து கிடைக்கக்கூடிய அன்பு தியானங்கள் செய்யக்கூடியவை எல்லாம் பணத்தால் மட்டுமே வரும் வருவவே கிடையாது. அதற்கெல்லாம் நம் மனது ஒரு நிலைப்படுத்த வேண்டும். அது பணத்தை கொடுத்து வாங்க முடியாது. உன்னுடைய மன வலிமையை நீ ஒரு பொழுதும் பணத்தை வைத்து சோதனை செய்ய முடியாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நடக்கப் போகின்றது.
நீ எதிர்பார்த்த அன்பு உன்னை தேடி வரப்போகின்றது. நீ யாரிடமிருந்து எது நோக்கி காவல் நிற்கின்றாயோ அவரிடம் இருந்து நிச்சயமாக உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. அதில் உன் வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நீ அதன் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்ற விஷயம், நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். உன்னுடைய கண்ணீருக்கு நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு வேலையும் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு இந்த தீபத்தினை ஏற்றி நீ வழிபாடு செய்யும் போது எல்லாம் உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன் என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. என்றும் அது போலத்தான் நிச்சயமாக அழைப்பு உன்னை தேடி வருவதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த தாயானவள் உன்னை ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.